ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரைக்கும் இருக்கின்ற அனைத்து சேவைகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிறுவனம் தான் இந்த உள்ளூராட்சி நிறுவனங்களாக காணக்கூடியதாக இருக்கின்றது. எங்களுக்கு தெரியும், பிறப்பு அத்தாட்சி பத்திரத்தை பெற்றுக்கொள்வதிலிருந்து வாகனங்களுக்குரிய அனுமதி பத்திரங்களை புதுப்பித்தல், அதே போன்று வரி பணங்களை அறவிடுதல், அதுபோன்று வாசிக சாலை வசதிகளை ஏற்பாடு செய்து கொடுத்தல், சுகாதார நடைமுறைகளை ஏற்பாடு செய்து கொடுத்தல், இவ்வாறு உள்ளிட்ட பல்வேறு நடைமுறைகள் இந்த உள்ளூராட்சி மன்றங்களினூடாக மக்களுக்கு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இதிலும் எங்களுக்கு தெரியும், உள்ளூராட்சி மன்றங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்களில் ஒன்றுதான் அந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தேவையான லாபங்களை ஈட்டக்கூடிய முறைகளை உருவாக்கி கொள்ள முடியும். அவர்களுக்கு வருமானங்களை உருவாக்கி கொள்ளக்கூடிய வசதிகள் இந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் தான் எங்களுக்கு இந்த கொழும்பு மாநகர சபையை பார்த்தோம் என்று சொன்னால், இலங்கையில் இருக்கக்கூடிய உள்ளூராட்சி மன்றங்களிலே அதிகளவிலான வருமானங்களை ஈட்டக்கூடிய ஒரு மாநகர சபையாக இந்த உள்ளூராட்சி கொழும்பு மாநகர சபை காணக்கூடியதாக இருக்கிறது. அதற்கு பிறகு நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் பதுளை மாவட்டத்தில் எல்ல பிரதேச சபை, அதே போன்று வெளிநாட்டு சுற்றுலா பிரயாணிகள் அதிகளவு வரக்கூடிய பிரதேசங்கள் தான் மாத்தறை மாவட்டத்தில், அதே போன்று மிரிச பிரதேசம், நீர்கொழும்பு பிரதேசம், அதே போன்று பண்டாரவள பிரதேசம், நுவரெலியா பிரதேசம், இவ்வாறான பிரதேசங்களில் பல்வேறு முறைகளினூடாக அவர்களுக்கு வருமானங்கள் கிடைக்கப்பெறுகின்றன. இந்த வருமானங்களினூடாக மக்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுப்பதற்காக வரவு செலவு திட்டங்களை சமர்ப்பித்து இந்த உள்ளூராட்சி மன்றங்களினூடாக அந்த சேவைகள் இந்த மக்களுக்கு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இப்போது எங்களுக்கு தெரியும், இலங்கையை பொறுத்தவரையில் எல்லா பிரதேசமும் ஒரே போன்று அல்ல. கொழும்பு மாநகர சபையில் இருக்கின்ற வருமானத்தை ஒரு தூர பிரதேசங்களில் இருக்கக்கூடிய உள்ளூராட்சி மன்றத்துக்கு ஈட்டுக் கொள்வது முடியாது. இதனால் அவர்கள் சில பிரதேசங்களிலே வாகனங்களை துப்புரவு செய்கின்ற சேவிஸ் ஸ்டேஷன்கள், பெட்ரோல் நிலையங்கள், இவ்வாறான நிலையங்களை நிறுவி கூட அந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தேவையான வருமானங்களை பெற்று அந்த வருமானத்தை அந்த பிரதேசத்துக்குரிய மக்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுப்பதற்கே பயன்படுத்துகின்றார்கள். இவ்வாறு அந்தந்த பிரதேசங்களுக்கு தேவையான வருமானங்களை அதே பிரதேசத்திலிருந்து பெற்றுக்கொண்டு மக்களுக்கு தேவையான சேவைகளை வழங்க முடியும். எங்களுக்கு இயற்கை எங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய வளங்களை இவர்களுக்கு தேவையான வருமானங்களை ஈட்டக்கூடிய பிரதேசங்களாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். உதாரணத்துக்கு எங்களுக்கு தெரியும், துன்ஹிந்த சொர்ணாத்தோட்ட பிரதேச சபையில் அமைந்திருக்கக்கூடிய துன்ஹிந்த நீர்வீழ்ச்சி, அதுக்கு அதிகமான உள்ளூர் பிரயாணிகளும் சுற்றுலா பிரயாணிகளும் வெளிநாட்டு பிரயாணிகளும் செல்கின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் அதன் ஊடாக அதற்குரிய அனுமதி சீட்டுகளை வழங்குவதன் மூலமாக பணத்தினை பெற்றுக் கொள்கின்றார்கள். இவ்வாறு பல்வேறு ரீதியிலும் அந்த வருமானங்களை ஈட்டக்கூடிய சந்தர்ப்பம் இந்த இயற்கை வளங்களின் ஊடாகவும் இந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கு இருப்பதனை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் இந்த உள்ளூராட்சி சபைகளை நாங்கள் பார்க்கின்ற போது அது மூன்று விதமாக எங்களுக்கு பார்க்க முடியும். முதலாவது பிரதேச சபை, அதே போன்று நகர சபை, மாநகர சபை. இப்போது 272 பிரதேச சபைகள், அதே போன்று 41 நகர சபைகள், அதே போன்று 24 மாநகர சபைகள் காணக்கூடியதாக இருக்கிறது. இதிலே சில தேர்தல்கள் ஏற்கனவே நடத்தப்பட்டிருக்கிறது. LPTA பிரதேச சபை தேர்தல், அதே போன்று இம்முறையும் வேட்புமனுக்கு பின்னர் சில பிரதேசங்களில் சட்ட சிக்கலை எதிர்கொள்ளக்கூடிய உள்ளூராட்சி மன்றங்கள் தவிர்ந்த ஏனைய பிரதேசங்களில் உள்ள அனைத்து வாக்காளர்களும் இந்த தேர்தல் தொடர்பாக மிகவும் ஆர்வத்துடன் வாக்காளர் தினத்திலே, வாக்களிக்கக்கூடிய தினத்திலே வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று அவர்களது வாக்குரிமையினை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் கெஃபே அமைப்பின் வேண்டுகோளாக இருக்கிறது.